பாருங்க, இந்த மிளகா தான் டேஸ்ட்டு.
அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
ஆயா கிட்ட கேளு, ஆயா கிட்ட கேளு, வாங்கிக்கலாமான்னு.
ஆ.
நானா பிரியாணி ரெடி ஆயிட்டா?
தூக்கோ தம்பி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் வந்து இனிய காலை வணக்கங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சண்டே ஸ்பெஷல். இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு சண்டேன்றதுனால வந்து லட்டு ஸ்ரீவாணி வந்து அவங்களே வந்து கடைக்கு போயிட்டு வந்தாங்க. அவங்க ஒண்டி தனியாக போயிட்டு என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு பாருங்க. என்னம்மா வாங்கிட்டு வந்தீங்க? சீயம் வாங்கிட்டு வந்தாங்களாம். சீயம் என்ன வாங்கிட்டு வந்தீங்க? நல்லா சொல்லுங்க ஜோரா.
சியா.
சரி, எப்படி செய்யணும் இப்போ அதெல்லாம்? அப்படி எப்படி செய்யணும், எப்படி சாப்பிடணும் செஞ்சு?
அப்படி சாப்பிடணும்.
அப்படி சாப்பிடணுமா? சரி, என்ன வாங்கிட்டு வந்தீங்கன்னு காமிச்சிடலாமா? ம் சரி, இந்தாங்க.
ஆ ஓகே.
இது நீங்க காட்டுங்க. இது நான் இப்படி பிடிச்சிங்க, இந்த ரெண்டு கையில பிடிச்சி காட்டுங்க. ம் புடிங்க. இது நான் காட்டுறேன், அம்மா காட்டுறேன், நான் அம்மா காட்டுறேன். மட்டன் வந்து நீங்க காட்டுங்க. ம் காட்டுங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ஸ்ரீவாணி வந்து என்ன வாங்கிட்டு வந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா மட்டனும் சிக்கனும் தாங்க வாங்கிட்டு வந்திருக்காங்க. நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு வந்து muttonbiryani செய்யலான்னு இருக்கோம். சிக்கன் வந்து பள்ளிப்பாளையம் சிக்கன் செய்யலான்னு இருக்கோம். தெரியாதவங்க வந்து அது எப்படி செய்யணும்னு ஃபுல் வீடியோ பார்த்து தெரிஞ்சுங்க.
அதுக்கப்புறம் வந்து ஏற்கனவே பள்ளிப்பாளையம் சிக்கன் சொல்லி ஒரு சிக்கன் செஞ்சா அது பள்ளிப்பாளையம் சிக்கனே இல்லை. எல்லாருமே கமெண்ட் பண்ணாங்க, அக்கா இது பள்ளிப்பாளையம் சிக்கன் இல்லக்கா, இது உண்மையிலே பள்ளிப்பாளையம் சிக்கனா செஞ்சு.
உண்மையாலுமே இது வந்து உண்மையாலுமே பள்ளிப்பாளையம் சிக்கன். என்ன இதுல முட்டை இருக்குன்னு பாக்குறீங்களா? நம்ம இடத்துல வந்து அரை கிலோ சிக்கன் வாங்கினா ஒரு முட்டை ஃப்ரீங்க. 1 கிலோ சிக்கன் வாங்கினா 2 முட்டை ஃப்ரீ. அதனால இன்னைக்கு நான் அரை கிலோ சிக்கன் எடுத்தனால எனக்கு ஒரு முட்டை ஃப்ரீயா கொடுத்துருக்காங்க.
ஓ
இந்த முட்டையை எடுத்து நம்ம அப்படி வச்சு சமையல் வேலையை ஆரம்பிக்கலாம் வாங்க. ஓகேவாமா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மட்டன் கழுவிக்கலாம். மட்டன் கழுவுனதுக்கப்புறம் நம்ம சிக்கன் கழுவிக்கலாம். என்னண்ணா டைம் ஆயிடுச்சான், வாமா சீக்கிரமா சமையல் பண்ணலான்னு கூப்பிட்டு இருக்கா ஸ்ரீவாணி. என்னண்ணா என்னண்ணா இதோ வந்துடுறேன், இதோ வந்துடுறேன், சீக்கிரம் வரணுமா செய்யறதுக்கு. செய்யலாம் செய்யலாம், இரு வரேன், இரு வரேன், செய்யலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மட்டன் கழுவி எடுத்தாச்சு. இப்போ சிக்கன் கழுவிடலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு வந்து சிக்கன் வந்து ஒரு 3-4 வாட்டி கழுவியாச்சு. அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன் நான். மஞ்சத்தூள் போட்டு மஞ்சத்தூளில் கொஞ்சம் நேரம் மஞ்சத்தூள்லேயே நம்ம கழுவிட்டோம்னா கொஞ்சம் நல்லது. ஆனால் இது கட் பண்ணுங்க, மறுபடியும் வந்து இது கட் பண்ணி எடுக்கணும் கொஞ்சம் சின்ன சின்னதாக. ஏன்னா அந்த பள்ளிப்பாளையம் சிக்கனுக்கு வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. ஃபுல்லாக மஞ்சளில் கழுவி எடுத்தாச்சு.
நம்ம மஞ்சள்ல கழுவுனதுக்கு அப்புறம் இன்னொரு தண்ணி ஊற்றிலாம் அலசவே தேவையில்லை. ஏன்னா மஞ்சள்லேயே போதும் நம்மளுக்கு.
நான் கரண்டி போட்டு நான் தான் செய்ய போறேன்.
போவோம் போவோம், செம்ம கோவத்துல
நேத்துக்கு என்னத்துக்கு கோவம்?
நான் செய்யக்கூடாதாண்டா, அவங்க அம்மா தான் செய்யணுமா.
ஆ.
எப்ப அடுப்படை உக்காட்டும் நான் செய்யக்கூடாதான்.
அப்படியா? ஆ.
ஆ பாரு, நான் செய்யக்கூடாதான். எத்தனை பேரா பாரு.
ஏ அடிக்க போற ஆயா. செய்யலாமா? ஆரம்பிக்கலாமா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீவாணி நானும் சமையல் செய்ய போறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
ஆமா. புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
சொல்லுங்க, நீங்களும் சொல்லுங்க. பேசணும் வாய் திறந்து.
லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் வந்து பிரியாணிக்கு வந்து மட்டன் வந்து நான் ஒரு 2 விசில் போட்டு வேக வச்சுக்கிறேன். ஏன்னா அப்பதான் கொஞ்சம் நல்லா இருக்கும் நம்மளுக்கு. இல்லைன்னா கடிக்க முடியாது. கறி மென்று சாப்பிடும்.
எல்லாருமே கமெண்ட்ஸ் பண்ணாங்கல்ல, அக்கா 2 விசில் விடணும்க்கா குக்கர்ல அப்படின்ட்டு.
என்னன்னுப்பா? அப்படி இல்லப்பா, ஒருத்தவங்களுக்கு பஞ்சு மாதிரி ஆயிடும், ஒருத்தவங்களுக்கு அந்த ஸ்டைல் வேற. அது வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தவங்களுக்கு பஞ்சு மாதிரி ஆயிடும், பிடிக்காது. கொஞ்சம் ரஃப்பா சாப்பிடணும்னு நினைப்பாங்க.
கடிக்க கடிக்க டேஸ்டா இருக்கும்ல, அந்த மாதிரி.
அந்த மாதிரி. இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் உடனே மென்ன உடனே கறி மஞ்சிடணும், சாஃப்டா இருக்கணும் அப்படின்ட்டு.
அப்படியே அப்படியே நெய் மாதிரி அப்படியே சாஃப்டா இருக்கும்.
சாஃப்டா இருக்கணும்ட்டு கொஞ்சோண்டு உப்பு. ஏன்னா நான் வந்து இப்ப பாத்தீங்கன்னா பாஸ்மதி ரைஸ்ல தான் செய்ய போறேன். பிரியாணி அரிசியில தாங்க செய்ய போறேன். நம்ம வீட்டு அரிசியில செய்யல. கரண்டி சூப்பரா இருக்கா பாருங்க. கரண்டி வாங்கினேங்க, இதுல சேர்த்துக்கு கிளற முடியலன்னு வாங்கினேன். மறக்காம இது எப்படி இருக்குன்னு ஒரு குட்டி கமெண்ட் பண்ணிருங்க எனக்கு.
எங்க வாங்கின?
நம்ம தெருவு மேல வித்துட்டு வராரு பா. அவரை வந்து போன வாரம் பார்த்தோம்ப்பா. போன வாரமா இந்த வாரம் தானே கிறிஸ்துமஸ் போச்சு. இந்த வாரம் கிறிஸ்துமஸ்க்கு பார்த்தோம் அவரை.
ஆமா.
எங்க ரூபன் அண்ணன் வீட்டுக்கு போனோம்ல, அந்த வழியில வந்துட்டு இருந்தாரு அவரு.
ஆமா ஆமா. ஓ.
நம்ம கலக்கா வாங்குறோமே அவரு, அதுக்கப்புறம் துணி கடை துணி விற்கிறாங்களே அவங்க எல்லாமே வந்தாங்க.
ஆ ஆ. ஆமா. Okay okay okay.
போட்டுடலாம்.
A few moments later.
என்ன சாப்பிட்ற? ஆ, என்ன சாப்பிட்ற?
கடை திறந்து கடையில போய் வீல் சிப்ஸ் எடுத்துன்னு வந்து அவளே உட்காந்து சாப்பிட்டு இருக்கா.
ஏன்பா அது புடிச்சிக்கினே தரகுற?
அது சூடா இருக்குல்லப்பா, அது வெயிட் டக்குன்னு எடுக்க முடியாது.
ம்.
ஃபுல்லா வெந்துருச்சு. நான் மஞ்சத்தூள் போடலங்க. ஏன்னா வந்து இப்ப பிரியாணி தாளிக்கும் போது மஞ்சத்தூள் போட்டுக்குவேன். அதனால இதுல மஞ்சத்தூள் போடல. அலசும் போது நிறைய இருந்தது,
வேகும் போது
வெந்துட்டு அப்புறம் கொஞ்சோண்டு இருக்குது. இதுக்கு 1 கிலோவே வாங்கியிருக்கலாம் போல இருக்குது இல்லம்மா?
ஆமா.
1 கிலோ எவ்வளோம்மா வரும்?
நம்ம ஊர்ல வந்து 1 கிலோ 700 ரூபாங்க.
சென்னையில எல்லாம் எவ்வளவு தெரியுமா நானா?
1000 ரூபாய், 1200 ரூபா.
1200 ரூபாய்.
1200 ரூபா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மட்டன் வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம பிரியாணி தாளிச்சுக்கலாம்.
போட்டுக்கலாமா நானா? ம் சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் பட்டை, லவங்கம், அன்னாச்சி பூ, பாருங்க ஏலக்காய் எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன்.
ஆ.
அப்புறம் இது எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன்.
சில பேருங்க வந்து தெரியாது, மன்னிச்சுக்குங்க.
கரெக்டாக தான்ப்பா சொன்னேன். இங்கே பாருங்க, இது வந்து பட்டை, இது வந்து லவங்கப்பூ.
ஆ.
இங்க பாருங்க, இது வந்து லவங்கப்பூ.
எது இரு, இது பட்டையா? இது இது வந்து இலை.
கிராம்புடி அது.
ஆ சரி சரி. இது இலை எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டை, பிரிஞ்சி, பிரியாணி இலைன்னு சொல்ல, ஏன்னா பிரிஞ்சிக்கும் போடுறோம், பிரியாணிக்கும் போடுறோம், குருமாக்கும் போடுறோம்ல, அதனால இது வந்து பட்டை.
பிரிஞ்சி இலைன்னு தானே சொல்லுவாங்க அத. அதனால.
இது வந்து பார்த்தீங்கன்னா அன்னாச்சி பூ.
ஆ. ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா என்னதுப்பா, ஏலக்காய்.
ஏலக்காய், கிராம்பு.
இது வந்து கிராம்பா இது பேரு. அப்ப இது பேரு என்னப்பா?
ஆமா, கிராம்பு. அது வேற என்னவோ சொல்லுவாங்க. அது தெரியலன்னா விட்டுருங்க.
தெரியல எனக்கு. தெரியலன்னா நீங்க கமெண்ட் பண்ணிருங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் காஞ்சிச்சு, போட்டுடலாம் வாங்க. போட்டாச்சு. பச்சை மிளகாய் இது கூடயே நான் போடுறேன், வெங்காயமும் போடுறேன்.
வெங்காயம், பச்சை மிளகாய்.
ஏன்னா எப்பயுமே பச்சை மிளகாய் லேட்டாக தான் போடுவேன், இந்த வாட்டி நான் அது கூடயே போடுறேன்.
இது ஒரு புது டிஷ்ஷு.
ஆமா, இது நல்லா வதங்கட்டும்.
ஏய்,
வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அப்படியே ஸ்ரீவாணி பாப்பா கிட்ட ஒரு வீல் சிப்ஸ் வாங்கிக்கலாம். அம்மா கொண்டு கொடுமா,
சாப்பிட்டதுக்கு தின்னுங்கிறா.
அம்மா கொண்டு கொடுமா,
தரமாட்டாளாம்.
ஒன்னே ஒண்ணு கொடுமா.
எப்படி தலையாடுறா பாருங்க. கொடுக்க மாட்டாளாம்.
நல்லா இருக்கா?
ஏன் கொடுக்கறதுக்கா தரமாட்டா.
ஒன்னே ஒண்ணு கொடுமா, கொஞ்சோண்டு கொடுமா. சரி கொஞ்சோண்டு கொடு. நல்லா இருக்கா? அம்மா டேஸ்ட் பண்ணி பாக்குறேன், குடு பாக்கலாம்.
நானா நானா குடு நானா அம்மாக்கு.
நல்லா இருக்கான்னு பாக்குறேன், குடு. நான் இதுல இருக்குது எடுத்து சாப்பிட்டுக்குவேன் போ. நீ எனக்கு கொடுக்க மாட்டல, இதுல இருக்குது நான் எடுத்து சாப்பிட்டுக்குவேன்.
அதுல என்ன அடி இருக்கு?
கேக் இருக்கு, அம்மா கொஞ்சம் குடுமா.
கேக்கு.
கேட்டுனுக்கிறேன் இவ்வளோ நேரம், தரமாட்டேன் தரமாட்டேன்.
தரமாட்றா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம கொத்தமல்லியும் புதினாவும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு.
நல்லா இது லலிதா, பெரிய ஜல்லிக்கரண்டியா.
அப்ப கூட அனல் இது வரைக்கும் வந்துச்சுப்பா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இங்க பாருங்க, வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஏன்னா இப்போ வந்து கொத்தமல்லியும் புதினாவும் போட போறேன். இதுவும் ஒரு 10 நிமிஷம் காலை ஒரு வதங்கணும்.
ஏன் லலிதா முன்னாடியே போட்டுடுற?
இது ஒரு ஸ்டைலுப்பா,
ஓ, இன்னைக்கு ஸ்டைலு,
இது ஒரு டேஸ்ட் வந்து ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும்.
இன்னைக்கு புதுவிதமான சமையல். ஆ.
ஆமா, எப்பயுமே வந்து ஒரு ஒரு டைம் வந்து இஞ்சி பூண்டு போட்டு அதுக்கப்புறமா நான் கொத்தமல்லி புதினா போடுவேன்.
ஆமா, இப்ப இஞ்சி பூண்டே போடலையே.
போடணும், இஞ்சி பூண்டு அப்புறமா போடணும்.
வர்றா.
இது ஒரு 10 நிமிஷம் வதங்கினோடனே இஞ்சி பூண்டு போடணும். ஃபுல்லாக இஞ்சி பூண்டும் போட்டேன் நான். இது கூட வந்து நான் தக்காளியும் போட்டுக்கிறேன். கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி போட்டிருக்கேன். தக்காளி கூட வந்து நான் வந்து கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிறேன். ஏன்னா வந்து நான் மட்டன்லேயும் உப்பு போட்டிருக்கேன், அதனால இதுலேயும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். வேணா உப்பு பத்தலைன்னா போட்டுக்கலாம், அதுக்கப்புறம் உப்பு நிறைய ஆயிடும் இல்லைன்னா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணிக்கு வந்து இங்கே பாருங்க மசாலா நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். வெறும் மிளகாத்தூள், நம்மளுக்கு காரம் வேணும்னா போட்டுக்கலாம் இன்னும் கொஞ்சோண்டு. இருந்தாலும் நான் வந்து 2 ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். காரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம போட்டுக்கலாம்.
லலிதா, வெறும் தூள் காரம் தூள் தானே அது?
ஆமாப்பா, காரம் தூள் தான்.
அப்ப மசாலாவும் போடணுமா?
மசாலாலாம் எதுவும் போட தேவையில்ல இதுல. இதுல பிரியாணிக்கெல்லாம் மசாலா இல்லை, தயிர் ஊற்றிக்கிறேன் நான்.
ஒரு கப்பு தயிரா? என்ன தயிர் கம்மியா இருக்கு போல.
ஆமா, கொஞ்சம் தயிர் பச்சடிக்கு எடுத்து வச்சுக்கணும் நான்.
ம்.
கொஞ்சோண்டு தயிர் இதுல ஊற்றிருக்கேன்.
சிக்கனமாவா சமையல் செய்யற போல இருக்கே.
அப்படி இல்லப்பா, தயிர் நிறைய ஊற்றினாலும் நல்லா இருக்காது டேஸ்ட்.
ஆ
இங்க பாரு நானா, மசாலா நல்லா ரெடி ஆயிடுச்சு.
ஆ ரெடி ஆயிடுச்சுதான். அதான் சொல்றேன், நீ பண்றது பார்த்தா சிக்கனமாவும் சமையல் செய்யற, அதோட கிராண்டாவும் சமையல் செய்யற. ஆ
இது கூட வந்து மட்டன் போட்டுக்கிறேன் நான். ஏன்னா தண்ணி அளந்து ஊத்தணும்ல.
அதனால ஏய்
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா மசாலால வந்து ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறம் நம்ம அரிசியும் போட்டுக்கலாம், தண்ணியும் ஊற்றிக்கலாம்.
ஸ்ரீவாணிமா அப்படி போ. ஐயோ எட்டி பாக்குறா.
இப்படி வந்துருமா, எட்டி பார்க்குறோம்.
ஐயோ என்னது நானா? ஐயோ சமையல் செஞ்சிட்டாங்களா? சமையல் செஞ்சிட்டாங்களா? ஆ சரி. உன்னை எத்தனை விசில் வரணும்? உன்னை எத்தனை விசில் வரணும்? 2 விசில் வரணுமா? ஆ சரி ஓகே. சாப்பிட்டியா நீ? என்ன சாப்பிட்ட? இட்லி சாப்பிட்டியா? எத்தனை இட்லி சாப்பிட்ட?
இட்லி சாப்பிட்டாலாம்.
2 சாப்பிட்டாலாம்.
மசாலா இங்க பாருங்க, மட்டன் போட்டு மசாலா நல்லா சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இது கூட வந்து நான் அரிசி போட்டுக்கிறேன்,
பிரியாணி அரிசி.
பிரியாணி அரிசி. ஏன்னா குண்டான்ல இருந்து அப்படியே கொட்டிடுவேன். இங்க பாருங்க தண்ணி இருக்கு பாருங்க. இந்த தண்ணி நம்மளுக்கு திட்டம் வேணும்ல, எத்தனை டம்ளர் தண்ணி ஊற்றணும்ட்டு. அரிசி நல்லா ஊறுச்சுன்னா நம்மளுக்கு சாப்பாடு நல்லா இருக்கும்.
அண்ணா அவ பாரு பின்னாடி முடிய போச்சு.
ஆமாப்பா.
ஆக்கோ
சரி, மட்டன் வேக வச்ச தண்ணியும் ஊற்றிக்கிறேன் நான். 1 2
அதில் எவ்வளோ தண்ணி இருக்கோ அப்படியே தண்ணி ஊத்துற.
3 4 5 டம்ளர் அரிசி போட்டேன்ப்பா. 5 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டேன் நான்.
ஆ.
இருந்தாலும் எக்ஸ்ட்ரா ஒரு 2 டம்ளர் ஊற்றுவேன். ஏன்னா இது பிரியாணி அரிசி இல்லை, அதனால ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து 1.25 டம்ளர் ஊற்றுவேன் நான். ஏன்னா நம்ம இந்த மசாலாவும் போட்டு இருக்கோம்ல, அதுக்கெல்லாம் கொஞ்சம் ஈடு கொடுக்கணும்ல, அதனால.
ஓ, அதனால
இல்லைன்னா அடி பிடிச்சிடும். இங்க பாருங்க, இதில் வந்து ஒரு டம்ளர் ஊற்றிட்டேன். ஏன்னா இதுலேயும் கொஞ்சம் அரிசி இருக்கு.
அவ்வளோதானா?
2 டம்ளர் ஊற்றிட்டேன்ப்பா.
இப்போ மூடிடணுமா?
ஆமா,
ஓகே. உள்ளே ஊந்துட போறடி.
அதெல்லாம் சொல்லாது.
இங்க நீ என்ன நான் பண்ற? பொம்மை வச்சுக்கின்னு பாப்பா வச்சுக்கின்னு.
நான் எங்க விழுந்தாலும் உன்னை தூக்கின்னு போயிடுவேன், கவலைப்படாத.
கரெக்ட்.
சரிப்பா, 2 விசில் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து பள்ளிப்பாளையம் சிக்கனுக்கு வந்து நான் வந்து சிக்கன்லாம் கொஞ்சம் கட் பண்ணிக்கிறேன். ஏன்னா பெருசு பெருசா இருக்கு, அதனால சிக்கன் கொஞ்சம் கட் பண்ணிக்கிறேன்.
நான் லலிதா அவ்வளோ பெருசு பெருசாவா இருக்கு கறி?
சின்ன சின்னதாக தான்ப்பா இருக்கு கறி, இருந்தாலும் வந்து நான் கொஞ்சம் கட் பண்ணிக்கிறேன்.
ஆ ஆ. நான் 2 விசில் வந்துச்சா?
2 விசில் வந்துடுச்சுப்பா.
ஓ ஓ, இன்னைக்கு ப்ராப்பரா பள்ளிப்பாளையம் சிக்கன் செய்ய போறீங்க.
ஆமா,
ஆ லலிதா நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கம்பா, சூப்பரா.
ஓகே.
நான் அங்க சென்னையில இருக்கும் போது சாப்பிட்டது.
என்ன லலிதா, என்ன பள்ளிப்பாளையம் சிக்கன் செய்யறேன்னு சொல்லிட்டு உரல்ல போட்டுன்னு இருக்க என்ன?
என்னண்ணா அதுக்கு தான் நான் வெங்காயம் நம்ம கிட்ட வந்து இப்ப சாம்பார் வெங்காயம் இல்லை, அதனால சாம்பார் வெங்காயம் இருந்துச்சுன்னா சூப்பரா இருக்கும்.
சரி,
பள்ளிப்பாளையம் சிக்கனே வந்து 2 விதமான சிக்கன் செய்யலாம்.
எப்படி?
ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த மிளகா, காஞ்ச மிளகா இது இருக்குல்ல, இதை போட்டு நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் சிக்கனை போட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா வேக வச்சுட்டு அது வேகிற வரைக்கும் நல்லா அப்படியே பொன்னிறமா வந்துட்டு அது வந்து ஒரு மாதிரி அப்படியே மொர மொரன்னு நல்லா இருக்கும்.
ஆமா,
அது இறக்கும் போது தேங்காய் சீவி போட்டுட்டு அந்த மிளகா அந்த மிளகா தேங்காய் அந்த சிக்கன் எடுத்து சாப்பிட்றப்போ அது ஒரு டேஸ்ட் இருக்கும்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட சின்ன வெங்காயம் இல்லாததுனால பெரிய வெங்காயமே எடுத்துக்கினேன். ஒரு 2 பல்லு பூண்டு.
எதுக்கு அதெல்லாம் போட்டு இடிக்கணுமா?
ஆமா, இடிக்கணும்.
இப்போ இந்த அரைக்கிறதெல்லாம் அரைக்க கூடாதா?
ஆஹா, அரைக்கலாம் கூடாது. அரைச்சிக்கினா நல்லா இருக்காது. அம்மியில அரைச்சா அது ஒரு டேஸ்ட் இருக்கும்.
ஓ, ஓகே ஓகே.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பள்ளிப்பாளையம் சிக்கனுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன் ஃபர்ஸ்ட் நான். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு.
அருமையா.
இதில் வந்து நான் வந்து மிளகா போட்டுக்கிறேன். இது வந்து நம்ம பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகான்னு சொல்லுவோம். சிலர் பார்த்தீங்கன்னா வடுகு, அது வத்தல்னு சொல்லுவாங்க, காஞ்ச வத்தல்னு சொல்லுவாங்க.
ஏன் அப்படியே?
ஒரு சில குறிப்பிட்ட இடத்துல காஞ்ச வத்தல்னு சொல்லுவாங்க. இதை போட்டுக்கிறேன்.
ஓ, ஓகே ஓகே.
ஆனா நீங்க குண்டு மிளகா இருந்துச்சுன்னா அதை போட்டு ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும்.
இங்கே மிளகா நல்லா வந்து இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்தால் போதும். ஏன்னா தீயக்கூடாது, தீந்துச்சுன்னா நல்லா இருக்காது. இது கூட வந்து இந்த பூண்டும் வெங்காயமும் போட்டுக்கிறேன் நான்.
ஓகே. என்ன லலிதா உடனே உடனே போட்டுடுற?
என்னப்பா? ஆஹா, ரொம்ப நேரம் ஆகக்கூடாது, நல்லா இருக்காது அதோட டேஸ்ட்டு.
ஓ ஓகே ஓகே.
ஆனாலும் சிம்முலயே வச்சுக்கணும். இதுவும் போட்டாச்சு, தீயக்கூடாது.
தீயக்கூடாது.
இது கூட வந்து நான் இந்த சிக்கன் போட்டுக்கிறேன்.
போட்டுக்கிற அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
இந்த இஞ்சி பூண்டெல்லாம்?
ஆஹா, அதான் பூண்டு போட்டோம்ல, இஞ்செல்லாம் போடக்கூடாது, எதுவுமே இல்லை,
சரி, இஞ்சி இஞ்சி போட மாட்டியா? தக்காளியும் கிடையாது. இப்போ அந்த மிளகா, அந்த வெங்காயம், பூண்டு இதில் தான் இருக்கு.
பூண்டு இதே தான். அப்புறமா கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போடணும். கல் உப்பு போட்டால் ஒரு மாதிரி நர நரன்னு இருக்கும், அதனால நான் சால்ட் உப்பு போட்டுக்கிறேன்.
ஓகே ஓகே,
திட்டமாக போட்டுக்கலாம், வெந்ததுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம். நீங்கள் வேணால் லாஸ்ட்ல உங்களுக்கு வந்து மிளகாத்தூளோ இல்லை பெப்பரோ இது எதனா கூட சேர்த்துக்கலாம் டேஸ்ட்டுக்கு. உங்களுக்கு ஒரு சிலருக்கு பிடிக்காதுன்றவங்களுக்கு இது பாருங்க, இது இப்போதானே இந்த கலர்ல தானே இருக்கு. ஆனா இதை செஞ்சு முடிச்சோன்னே பாருங்க எந்த கலர்ல இருக்கும்ட்டு.
பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுல வந்து ஆல்ரெடி நான் மஞ்சத்தூள் போட்டு தான் கழுவி இருக்கேன். இருந்தாலும் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன், நிறைய போடக்கூடாது. ஏன்னா நான் வந்து மஞ்சத்தூள் போட்டு தான் கழுவி இருக்கேன்.
கொஞ்சோண்டு, அதனால கொஞ்சோண்டு மஞ்சத்தூள்.
கொஞ்சோண்டு மஞ்சத்தூள். இது இப்படிதான்ப்பா இருக்கும். செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா பாருங்க அதோட டேஸ்ட்டும் எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஓ, அந்த மிளகா தான் மேலே நின்னுக்கிறாங்க.
ஆமா,
என்ன குழந்தைகிட்ட குத்துனுக்குற?
நான் கொடுக்கலப்பா, அவளே ஒண்ணு ஒண்ணா செஞ்சுன்னு இருக்கா.
நானா எங்க எடுத்துன்னு போற?
அப்பாட சொல்லிட்டு போ.
எங்க எடுத்துன்னு பண்ணிக்கிற? ஆயா கிட்டியா? சரி.
ஆயா கிட்டியா? இதோட விஷயமே என்னன்னா நல்லா இதுலயே வேகணும்ப்பா. ஒரு ஒரு சிலர் தெரியாதவங்க தண்ணி ஊற்றுவாங்க, ஆனா தண்ணியே ஊற்றக்கூடாது. அந்த உப்பு, அந்த காரம், பூண்டு, வெங்காயம் இதுல வேகணும். அப்படி இல்லையா வெறும் வந்து காஞ்ச மிளகா, மஞ்சள், உப்பு, சிக்கன். இப்போ நான் எப்படி போட்டணும், சிக்கன் இது காஞ்ச மிளகா போடுறேன்ல, அது போட்டோன்னே உடனே சிக்கன் போட்டுடணும். இந்த வெங்காயம் பூண்டு சேர்க்கக்கூடாது. அந்த மாதிரியே ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரி, பிரியாணியை பார்க்கலாம் வாங்க.
கூப்பிட்டுக்கிறாடி.
என்ன நானா கொடுத்துட்டாச்சு நான் ஆயா கிட்ட எல்லாத்தையும்
என்ன லலிதா எப்படி இருக்கு பிரியாணி?
ஹாட் பாக்ஸ்ல கொட்டணும்பா.
ஓகே, நல்லா வெந்திருக்கா?
நல்லா வெந்துதான் இருக்கு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், muttonbiryani ரெடிங்க.
10 minutes later.
லலிதா சூப்பரா வந்துருக்கு லலிதா.
ஆமாப்பா.
சரி.
அது ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, தண்ணி ஊற்றுவாங்க. நம்ம தண்ணியே ஊற்ற மாட்டோம். தண்ணியே ஊற்றாத வேக போட்ட மிளகாலாம் பாருங்க எப்படி இருந்தது. ஆனால் இப்போ எல்லாம் நினச்சிக்கோங்க வேகாது அப்படின்ட்டு, அப்படிலாம் இல்லை. நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு பாருங்க. நல்லா சாஃப்டாக தான் வெந்திருக்கு. இந்த மிளகாலாம் பாருங்க, இந்த மிளகா தான் டேஸ்ட்டு. இல்லை அந்த பூண்டு வெங்காயம் எதுவுமே இருக்காது. ஆனால் மிளகாத்தூள் போட்ட மாதிரி இருக்கு பாருப்பா.
ஆமாப்பா, அதே மாதிரி தான் இருக்கு.
அந்த மாதிரி தான் இருக்கும்.
மிளகாத்தூள் போட்ட மாதிரி இருக்கு.
போடலையா மிளகாத்தூள்?
ஆஹா, மிளகாத்தூள் எதுவுமே போடல. ஆனா உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்க மிளகாத்தூள் ப்ளஸ் வந்து மிளகுத்தூள் கூட சேர்த்துக்கலாம். அதெல்லாம் சேர்த்தா அது ஒரு டேஸ்டா இருக்கும், இது ஒரு டேஸ்டா இருக்கும்.
இப்போ அவள் தானே முடிஞ்சிச்சா?
நம்மளுக்கு அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு.
இப்போ தேங்காய் எதுவும் போடலையே.
தோ தேங்காய் பாருங்க எப்படி கட் பண்ணி வச்சிருக்கேன். இது வந்து நம்ம மரத்துல வந்த தேங்காய்.
அவள் தானா?
அவ்வளோதான்.
உடனே இறக்கணுமா?
இல்லை ஒரு 5 நிமிஷம் வேக வைக்கலாம். ஆ சரி நானா, சரி நானா, அவ்வளோதான் நானா.
அவள் தானா?
பள்ளிப்பாளையம் சிக்கன் ரெடி. குடு.
லலிதா சமையல் செஞ்சுட்டு நீ என்ன அங்க நின்னுக்கிறீங்க ரெண்டு பேரும்?
தெருவாசல் பெருக்கலான்னு வந்தோம், அதுக்குள்ள ஸ்ரீவாணி வந்துட்டா. சரி பெருக்கிடலாமா? இரு அப்ப ஜூ ஜூ பேர். ஏ பாயா பேர், குட்டி பாயா பேர், குட்டி பாயா பேர்.
எங்க போறா? யாரு? ஐயோ யார் நானா? காக்கா. ஐயோ. சரி போய் என்னன்னு கேளு, போ என்னன்னு கேளு. பாயா நான் கூட்டுன்னு வா. நானா பாயா கூட்டுன்னு வா.
நாயை திறத்துறா.
ஆடை தூக்கின்னு வா. அதுக்கு பேர் வந்துருக்கு பேர்.
தோ தோ பாயா குட்டி
தூக்கின்னு வா. லலிதா புடி லலிதா, லலிதா புடி லலிதா, புடிச்சு கொடு லலிதா, லலிதா புடிச்சு கொடு. தூக்க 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 தூக்கின்னு வா. இப்படி அப்பா கிட்ட தூக்கின்னு வா. அப்பா கிட்ட தூக்கின்னு வா. தூக்கின்னு வா, தூக்கின்னு வா, தூக்கின்னு வா, தூக்கின்னு வா, தூக்கின்னு வா, தூக்கின்னு வா. தூக்கின்னு வா, தூக்கின்னு வா. அப்பா கிட்ட தூக்கின்னு வா.
வாழை பிடிக்கூடாது. இரு இரு, அந்த புடி, தூக்கு தூக்கு தூக்கு, ஏந்திரு ஏந்திரு.
ஆயா கிட்ட கேளு, ஆயா கிட்ட கேளு, வாங்கிக்கலாமான்னு.
ஆ ஆ எத்துன்னு போனா, நான் எத்துன்னு போனா, நான் வீட்டுக்கு எத்துன்னு போ, உள்ளே எத்துன்னு போ, எத்துன்னு போ, எத்துன்னு போயிடு, எத்துன்னு போயிடு, எத்துன்னு போயிடு.
எங்க எடுத்துன்னு வந்துனுக்குற? ஐயோ
சோபா மேல உட்காரப்பா, இட்டுன்னு போயிட்டு.
அங்க பாருங்களேன், சோபா மேல பாருப்பா, பாருங்களேன். அத பாருங்க, தூக்கின்னு போய் உட்கார வச்சுட்டா. ஐயோ சரி பாட்டு பாடு, ஆட்டுக்கு பாட்டு பாடு. ஐயோ வந்துச்சு நானா, வந்துச்சு நானா.
என்ன வரலையா? வரலையா? தூக்கு.
ஐயோ, இச்சிக்கினாடா குழந்தை.
ஐயோ, இச்சிக்கினியா?
ஐயோ ஐயோ, குழந்தை இச்சிக்கினா கையில்.
ஆ, ஐயோ போயிடுச்சு. நல்லா 3 பேருக்கா?
ஆமாப்பா, ஸ்ரீவாணியோட சேர்த்து குடுண்ணா. பள்ளிப்பாளையம் சிக்கனு. ஆ தாரேன் தாரேன் தாரேன், உங்களுக்கு தந்துடுறேன் இரு. அந்த
ஆ, ஸ்ரீவாணி போடுறாளாம். ஆ, போடுண்ணா.
ஆ thank you.
ஆமா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து சண்டே ஸ்பெஷல் வந்து பள்ளிப்பாளையம் சிக்கனு, தயிர் பச்சடி, muttonbiryani ரெடி ஆயிடுச்சுங்க. அதில் தான் இந்த ஸ்ரீவாணி நம்ம குட்டி லட்டு பண்ண ரகலையும் பார்த்துருப்பீங்க. பாருங்க, ஊருக்கு முன்னாடி தயிர் பச்சடி தான் பிரியாணி போட்டு வச்சிருக்கோம்.
மா, அங்கே இதெல்லாம் வாரி வச்சுக்கணாம்மா.
ஆனாலும் தயிர் பச்சடி வச்சுக்கினாலா நான் பாருங்க அவளுக்கு வச்சிருக்கேன் இது.
ஆ
ஆனாலும் வந்து ஏன் தயிர் பச்சடி எடுத்துக்கினா பாருங்க. நல்லா இருக்காமா?
சொல்லு, சூப்பராக
ஆ, நல்லா இருக்கேன்.
எப்படி சூப்பராக இருக்காங்க
இருக்குது.
இங்க பாருங்க,
சொல்லிடு.
சூப்பராக இருக்கு.
கிருஷ்ணர் வெண்ணையை திருடி சாப்பிடுவார், அந்த மாதிரி சாப்பிட்டுக்கிறான்.
அது மாதிரி இந்த அம்மா ஸ்ரீவாணி வந்து பச்சடி.
காது பாரு.
சரி ஓகே, சாப்பிடுங்க.
சரி, சுட சுட இருக்குப்பா, சாப்பிட்றோம்பா நாங்க.
ஸ்ரீவாணிம்மா நீ சாப்பிடு. அந்த அம்மா பச்சடி எடுத்து தான் சாப்பிடுவாங்க.
சூப்பரா இருக்குண்ணா.
நல்லா இருக்கா அம்மா? பள்ளிப்பாளையம் சிக்கன் எடுத்து சாப்பிடு, எப்படி இருக்குன்ட்டு.
இருநைனா
இன்னொன்று உன்னை விட்டு மிஸ் பண்ணிட்டு சாப்பிட்றேன், அதுதான் ஒன்று.
நான் அப்புறமா சாப்பிடுவேன், நீங்கள் சாப்பிட்டு முடிச்சுன்னு நான் ஒரு கட்டு கட்டுறேன்.
இந்த சிக்கன் வெறும் சிக்கனா சாப்பிடக்கூடாது, இது கூட ஒரு மிளகா ஒரு தேங்காய் வச்சு சாப்பிட்டா இன்னும் டேஸ்டா இருக்கும்.
ஐயோ அங்கே போகிறான். ஏய், சாப்பாட்டில் பச்சடி வச்சு
லலிதா
இந்த சிக்கன் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு
நல்லா இருக்காமா?
நல்லா இருக்கு.
நான்.
ஓகே, ஆ சாப்பிடு சாப்பிடு.
மிளகாத்தூள் போடாத செய்யுங்கிறா.
மிளகாத்தூள் போடாமல்.
ம்,
ஆமாம்,
உங்களுக்கு தேவைன்னா மிளகாத்தூள் பெப்பர் போட்டுக்கலாம், ஆனால் இந்த டேஸ்ட் வராது அதுல.
எங்க ஆயா கொஞ்சம் கொடு.
எல்லாரும் கத்துனுங்க.
ம்,
ஆனால் அம்மா ஸ்டார்டிங்ல வந்து வேகலைன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. சிக்கன் வேகாதுமா, தண்ணி ஊற்றினாதான் வேகன்ட்டு. இப்போ சாப்பிட்டுட்டு அது டேஸ்ட் பார்த்துட்டு சூப்பராக இருக்குன்றாங்க.
நல்லா இருக்கு. எண்ணெயிலே வதக்கிட்டுக்கிறா, நல்லா இருக்குது.
ஸ்ரீவாணி பாருங்க, அப்படி பிசைஞ்சு பிசைஞ்சு சாப்பிட்றாளாம். ஆ போட்டுக்கு நானா.
இங்கே பாரு, இங்கே பாரு, இப்படி சாப்பிடணும்.
ஆ நீ சாப்பிடு நானா, நீ சாப்பிடு. ஐயோ
சாப்பிடு. தயிர் பச்சடி வச்சுக்கோ. இந்தா தயிர் பச்சடி.
ஸ்ரீவாணி இலையில உட்காந்து ரொம்ப நிறைய சாப்பாடு போயிடுச்சு உலகுது வாயில.
எல்லாத்தையும் வெங்காயம் பச்சடி நைனா நைனா.
எல்லாத்தையும் எடுத்துட்டாமா.
எனக்கு ஆயாக்கு.
நீ அதுலேருந்து எடுத்துக்குமாமா. சாப்பாடுல, ஐயோ சாப்பாடுல அவளே வைக்கிறாளாம். இப்படியெல்லாம் பண்றா பாருங்க. நானா ஓகேவா? ஓகேவா? ஆ ஓகேவா.
ஓகேம்மா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சண்டே அதுமா ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் muttonbiryani, Pallipalayam chicken, தயிர் பச்சடிங்க சூப்பராக இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு. மறக்காம நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இதே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்திடுங்க.
பெல் பட்டனை அழுத்திடுங்க.